ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஒடிஷாவில் இருக்கிற அவந்தி ராஜ்யத்தோட மகாராஜா தான் இந்திரதிம்னோ. இந்திரதிம்னுக்கு ஒரு நாள் ஒரு ரிஷி அந்த பக்கமாக வந்தவர் ஒடிஷாவில் ஒரு இடத்துல விஷ்ணு சாமியை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கன்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களோட கோயிலில் வச்சு பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை கேட்ட மகாராஜாவும் விஷ்ணுவோட பக்தர்ன்றதுனால உடனே எல்லா பக்கமும் சேனைகளை திரட்டி நாலு திசையில் போய் தேடுங்க, எந்த இடத்துல விஷ்ணு பகவானுக்கு ரொம்பவே ரகசியமாக பூஜை பண்ணுறாங்களோ அங்கேருந்து நம்ம சாமியை கொண்டு வந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்ட எல்லாரும் ஒரு ஒரு பக்கமும் போக, ஒரு பக்கத்துக்கு முக்கிய பூஜாரியான தம்பி வித்யாபதியை போக சொன்னாங்க. வித்யாபதியும் எல்லா பக்கமும் தேடிட்டே இருக்கும்போது சுற்றி சுற்றி நாட்கள் மாசங்கள் வருஷங்கள் ஆனது. ஆனால் எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறமா ஒரு பக்கமாக போகும்போது காட்டில் ஒரு பெண்கள் ஒரு நாலஞ்சு பேர் விளையாடிட்டு பூ பறிச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த வித்யாபதியும் நீங்கள்லாம் யாருன்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ இந்த காட்டோட ராஜா வந்து என்னோட அப்பா விஸ்வாவசு, அவரோட பொண்ணு தான் நான் லலிதா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்ட இவரும் ஆ சரின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாகவே கொஞ்ச நாள் வ இருக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் காதல் வயப்பட்டு கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்ட வித்யாபதியும் அங்கேயே வாழ ஆரம்பிச்சாரு. வாழ ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு ஊர்ல இருக்க மக்கள் எல்லாரும் அவரையும் நம்ப ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் விடிய காலையில அவரோட அப்பா விஸ்வாவசு ஆச்சாரியா எங்கேயோ எந்திரிச்சு இருட்டுல பூவும் பழமும் கொண்டுட்டு போறதை பார்த்தாரு. வித்யாபதி அதை பார்த்த உடனே எங்க போறாங்க உங்க அப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனா லலிதா எனக்கு தெரியாது, ஏன்னா அப்பா யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவரும் கேட்கவே இல்லை. வித்யாபதியோ திரும்ப திரும்ப கேட்டு எனக்கு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும், என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு லலிதாவும் இந்த மாதிரி அப்பா வந்து தினமும் பூஜை பண்றதுக்காக தான் இங்க போறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே வித்யாபதிக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படியா, நானும் வந்து ரொம்பவே விஷ்ணுவோட ஒரு பக்தர், என்னை கண்டிப்பாக நான் ஒரு தடவையாச்சும் பார்க்கணும், என்னை கூட்டிகிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட சொல்லி என்னை கூட்டிகிட்டு போக சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் விஸ்வாபஜு ஆச்சாரியா கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கேட்காத இவரோ மறுபடியும் மறுபடியும் ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால அவங்களோட மனைவியும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்ட விஸ்வாபதி ஆச்சாரியாவும் சரி கண்டிப்பாக நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி உன் கண்ணில் கருப்பு கயிறை கட்டுவேன், கருப்பு கலரில் துணியை கட்டிட்டு தான் கூட்டிகிட்டு போவேன், அந்த மாதிரி கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் உனக்கு இடம் தெரியாது, ஏன்னா அது வந்து ஒரு குப்தமான ஒரு குகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அதை கேட்ட இவரும் சரின்னு சொல்லி அவர் கண்ணில் கயிறு கட்டி துணி மாதிரி கண்ணு ஃபுல்லாக கருப்பு கலரில் துணி கட்டிட்டு அதுக்கப்புறமா அவர் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிருப்பார். அங்கே போய் கூட்டிகிட்டு போன உடனே ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு வித்யாபதியும் விஸ்வாபதியும் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறமா வித்யாபதியை வந்து சொல்லுவார், ரொம்ப நன்றி என்னை கூட்டிகிட்டு போய் காமிச்சதுக்கு அப்படின்னு சொல்லி. கோயிலுக்கு போகிற வரைக்கும் அவரோட கண்ணு கட்டப்பட்டிருக்கும். உள்ளே போன உடனே கட்டை அவுத்துட்டு சாமி கும்பிட்டு மறுபடியும் வெளியே வரும்போது அதே போல் கட்டை அவுத்து கட்டை வந்து கட்டிட்டு தான் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வருவாங்க. இதே போல் தினமும் அவரும் கூட்டிகிட்டு போயிட்டு தினமும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வித்யாபதி அரசர்கிட்ட போயிட்டு சொல்லிட்டாரு, இந்த மாதிரி சாமி இருக்கிற இடத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ நாம் போய் சாமியை கொண்டு வந்து நம்ம கோயில் கட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்ட அரசரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு உனக்கு என்ன வேணுமோ கேளு நான் கொடுக்குறேன், இப்போ வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. இப்போ தான் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எப்போவுமே விஸ்வாவசு ஆச்சாரியா வந்து அவரை கூட்டிகிட்டு போகும்போது கண்ணில் துணியை கட்டி தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் கண்ணில் துணி கட்டிட்டு போயிருந்தாலுமே அவர் என்ன பண்ணியிருப்பார்னா, எப்போவுமே போகும்போது கடுகோட விதைகளை அவரோட பேக்கெட்டில் வச்சு போகும்போது வழி முழுக்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டே போயிருந்திருப்பாரு. இந்த மாதிரி எப்போவுமே அவர் சாமிக்கிட்ட கோயிலுக்கு போகும்போதெல்லாம் தினமும் போட்டதுனால இப்போ அவர் இங்கே வந்து பார்க்கும்போது இது எல்லாமே பெரிய பெரிய செடியாக வளர்ந்தே வளர்ந்துருச்சு. இப்போ வந்து வழி எப்படி போகணுன்றது இவருக்கு கரெக்டாக தெரிஞ்சிருச்சு. அதை சொன்ன உடனே மகாராஜா ரொம்பவும் சந்தோஷப்பட்டு பாராட்டுனாங்க. இவ்வளோ ஒரு புத்தியசாலித்தனமான வேலையை நீ செஞ்சிருக்க, உனக்கு என்ன வேணுமோ கேளு, கண்டிப்பாக நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபஸ்ட்டு போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. ரெண்டு பேரும் சாமியை பார்க்கறதுக்காக அந்த குகைக்குள்ளே போய் பார்த்தப்ப அப்போ தான் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, குகையை வந்து உள்ளே போய் பார்த்த உடனே சாமியை அங்கே இல்லை. சாமி இல்லாத தெரிஞ்ச உடனே மகாராஜா ரொம்ப கோவப்பட்டு ஏன் சாமி இங்கே இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது, நான் பார்த்தேன் சாமி இங்கே தான் இருந்தாங்க, நான் வந்து தினமும் கும்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்து அங்கே விஷ்ணு பகவான் அவங்களுக்கு காட்சி அளித்தாங்க. நான் இவ்வளோ நாள் இந்த இடத்துல இருந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க, நான் இந்த இடத்துல சந்தோஷமாக இருந்தேன், ஆனால் இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது. க ஒரு பெரிய சமுத்திரத்தில் இருந்து ஒரு பெரிய கட்டை ஒன்று மிதந்து வரும், அந்த கட்டையை எடுத்து நீங்கள் வந்து சாமி என்னோட ஜெகநாதரோட ரூபம் வந்து செஞ்சு வச்சு ஜெகநாதர்ன்ற பேரில் என்னை வழிபடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்ட மகாராஜாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, நான் ஆனால் உங்களை நான் பார்க்க முடியலையே பிரபு அப்படின்னு சொல்லி சொன்னபோது, இது ஒரு குப்த குகை, இதுக்குள்ளே நீங்கள் வந்ததே பெரிய தப்புன்னு சொல்லி அந்த டைமில் விஸ்வாவசு ஆச்சரியமாக வந்துட்டு, நீ எவ்வளோ பெரிய துரோகம் எனக்கு பண்ணிட்ட, நான் உன்னை சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி யாரையுமே கூட்டிகிட்டு வந்து இந்த இடத்துல காட்டாதன்னு சொல்லி, ஆனால் நான் எவ்வளோ நம்பிக்கையோடு உன்னை கூட்டிகிட்டு வந்தேன், நான் நீ இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு பேசும்போது அப்போ மறுபடியும் பகவான் விஷ்ணு விஸ்வாவசு ஆச்சாரியா கிட்ட, இது நாள் வரைக்கும் நான் இந்த இடத்துல இருந்து நீங்கள் பண்ண பூஜையை ஏற்றுக்கிட்டேன், இதனால் நான் சந்தோஷமாக அடைஞ்சேன், ஆனால் இதுக்கப்புறம் நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் வந்து பூரியோட ஜெகநாத் அப்படின்ற பேரில் நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் காட்சி அளிப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்ட உடனே விஸ்வாவசு ஆச்சாரியாவும் ரொம்பவும் நன்றின்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. பிரபு விஷ்ணுவும் இத்தனை நாள் நீங்கள் பண்ண பூஜைக்கு நான் ரொம்பவும் சந்தோஷம் அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தான் மகாராஜா வந்து மக்களை எல்லாம் வச்சு வாங்க போய் சமுத்திரத்தில் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூரிக்கு வந்து அங்கே தேடும்போது தான் கடல்லேருந்து ஒரு பெரிய கட்டை ஒன்று மிதந்துட்டே வந்தது. இந்த கட்டை வந்து அப்புறமா தான் இதில் வந்து எப்படி ஜெகநாதர் உருவமானது வந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எப்போவுமே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, வருஷம் வருஷம் வந்து எல்லா வருஷமும் ஜெகநாதர் வந்து அந்த தேர் இருக்கு இல்லைங்களா, அந்த தேர் வந்து புதுசாக ரெடி பண்ணுவாங்க. ஆனால் சாமி உருவான கதை வேறு. இந்த தேரோட கதை என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணலாம். இப்போ கட்டையை கொண்டு வந்த அப்புறமா எல்லா ஊரில் இருக்கிறையும் ஆளுங்களையும் கூப்பிட்டு ஜெகநாதரோட உருவத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் எவ்வளோ பேர் வந்தாலும் அவங்களால சாமியை வந்து செய்யவே முடியல. அப்போ தான் அந்த இடத்துக்கு ஒரு வயசான ஒரு ரூபத்தில் விஸ்வகர்மா அங்கே வந்தார். விஸ்வகர்மா வந்த அப்புறமா நான் வந்து சாமியை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு மகாராஜாவும் ரொம்ப நன்றி, ஆனால் எவ்வளோ பேர் வந்தாலும் சாமியை செய்ய முடியல, நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா நாங்கள் ரொம்பவும் சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு விஸ்வகர்மாவும் கரெக்டாக இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் என்னை ஒரு ரூமில் வச்சு வெளியில் வந்து பூட்டிடுங்க, அந்த ரூமில் இந்த கட்டையை வச்சு நான் சாமியை செய்வேன். கரெக்டாக இருபத்தி ஒரு நாள் முடிகிற வரைக்கும் அந்த ரூமை வந்து யாருமே திறக்கக்கூடாது, நான் அதுக்குள்ளே இருந்து சாமியை வந்து செஞ்சிடுவேன். இருபத்தி நோரு ஒரு ஆள் நாள் முடிஞ்ச அப்புறமா நான் வெளியில் வருவேன், அதுக்கப்புறம் நான் சாமியையும் செஞ்சு முழுசாக முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி விஸ்வகர்மா வந்து சொன்னாங்க. இதை கேட்ட மகாராஜாவும் சரின்னு சொல்லி ஒரு ரூமில் கட்டையை வச்சுட்டு அதுக்கப்புறமா விஸ்வகர்மாவையும் அந்த ரூமில் விட்டுட்டு பூட்டிட்டு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் அந்த ரூமில் வச்சு பூட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா இருபத்தி நாலு வரைக்கும் யாரும் திறக்கக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவும் போட்டாங்க. தினமும் வந்து சத்தம் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். சாமியோட அந்த மூர்த்தியை வந்து ரெடி பண்ணுறதுக்கு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும்போது பதிமூணு நாள் பன்னெண்டு நாள் ஆகி ஒரு பதினாலு நாள் போல் ஆன உடனே அந்த டைமில் மகாராணி வந்து நாம் போய் பார்க்கலாம், சாமி வந்து எப்படி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதை கேட்ட உடனே மகாராஜா வந்து இல்லை, அவங்க வந்து சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக நம்ம திறக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு மகாராணி வந்து சொல்வாங்க, இல்லை அவரே ரொம்ப வயசானவர், அதுலேயும் பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் வரைக்கும் அவர் எதுவுமே சாப்பிடாம இருந்திருக்காரு, ஒரு வேளை அவருக்கு ஏதாவது ஆகியிருக்கும், நம்ம கண்டிப்பாக வந்து திறந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மகாராணி வந்து உத்தரவு போடுறாங்க. இதை கேட்ட மகாராஜாவும் அப்போ நீங்கள் சொல்கிறதும் சரிதான், சரி நம்ம திறந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திறந்தும் பார்த்துறாங்க. திறந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னென்னா ஜெகநாத் சாமியோட உருவம் பாதி தான் செய்யப்பட்டிருந்தாங்க. அதோட கைகள் செய்யறதுக்கு முன்னாடியே அவரோட பாதங்கள் செய்யறதுக்கு முன்னாடியே கதவு திறந்துட்டாங்க. அதோட அங்கே இருந்த விஸ்வகர்மாவும் காணாமல் போயிட்டாங்க. ஐயோ நாங்கள் பெரிய தப்பு பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க எங்களை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மகாராஜாவும் மகாராணியும் ரொம்பவும் அழுது சாமி கிட்ட வேண்டி கும்பிட்டுக்கிட்டாங்க. அப்போ தான் பிரபு விஷ்ணு மறுபடியும் அவங்களுக்கு காட்சி கொடுத்து, நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, இதுக்கு மேலே இந்த இடத்துல பூரி ஜெகநாதர் அப்படின்ற ரூபத்தில் நான் இங்கே பூஜை பண்ணுவேன், எனக்கு இந்த இடத்துல ஜெகநாதர்ன்ற ரூபத்தையும் கொடுத்து நான் இந்த இடத்துலயே இருக்கவும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் விஷ்ணு சொன்னாங்க. அதை கேட்ட அப்புறமா மகாராஜாவும் மகாராணியும் கோயிலை செஞ்சு முடித்து அதுக்கப்புறமா பச்சிஷ்டா பூஜையெல்லாம் பண்ணி ரொம்ப பெரிய வந்து பூஜை பண்ணி உலகம் ஃபுல்லாக ஒரிசாவில் பூரி ஜெகநாத் டெம்பிள் பற்றி தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய பூஜைகளும் பண்ணி அதுக்கப்புறமா தான் கோயில் வந்து திறக்கப்பட்டது. இப்படி தான் ஃப்ரெண்ட் ஜெகநாத் சாமி வந்து முதல் முதல்ல எப்படி கோயில் ஆரம்பிச்சது அப்படின்றதுக்கான கதை. கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினை நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. ஜெகநாதர் பற்றி உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஜெய் ஜெகநாத் பிரபு. எல்லாரும் நல்லா இருக்கணும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.